இது கிருஷ்ணமாட்ட தோட்டத்தை பார்க்க போகிறீங்களா?
என்ன?
என்ன விடிய நீ சமைக்க தேவை கொஞ்ச காலத்துக்கு அப்ப.
ஓ, சமைக்க 25-30 நாளாக சமைக்க தேவை.
நல்லா பாட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். நல்லா பக்தி மயமா இந்த இடம் இருக்குது பாரு.
பக்தி என்ன கூட தேவையில்லை தானே.
பக்தினா கூட தேவையில்லை.
ஓ ஐயா, தெரியாதா? இங்கே இந்த
இப்போ சொல்ல தேவையில்லை முருகன் போதுமே. ஒரு நாளும் சுண்டல் கிடைக்குது. காலம்புறையில் இருந்தேன் இருந்துட்டு சாப்பாடு மத்தியானத்தில்.
ஏன்னா காணினா எவ்வளோ போகுது?
இதில் 3 கோடி ஒரு பரப்பு
ஒரு முருகனை தரிசிக்கிறதுக்காக பிக்கு
5 மணிக்கு வந்தாங்க, மழையில் நின்று நின்று பார்த்தோம், மழை வர்ற மாதிரி இல்லை, அப்போ வந்துட்டோம்.
சுட சுட ஆவியெல்லாம் பறக்குது வேற.
கொடியேறுனா ஒரு கொண்டாட்டம் தான்.
அனுபவத்தால் சொல்கிறேன், கதைகளை கேட்டு சொல்லல, சொந்த அனுபவத்தால் சொல்கிறேன்.
நீங்க காணியெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்களா?
எடுத்து கொடுக்குறது காணி.
ஆஹா. உங்க கண்டாக்ட் நம்பரை சொல்லுங்க. தொடர்ந்து பக்தர்களை பாருங்க. வணக்கம் முறையில் நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் நல்லூருக்கு போகிறோம். உங்களை எல்லாருக்கும் வந்து இப்போ திருவிழாக்கள் திருவிழா டைம் பார்த்தீங்கன்னா நல்லூர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நல்லூரில் வெள்ளம் நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய தற்காலிக கடைகள் போட்டிருக்கணும். நிறைய பக்தர்கள் இன்றைக்கு தங்களை நேர்த்தி கடன்களை நிறைவேற்ற வருகிறோம். இன்றைக்கு நல்லூரில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய கடைகள் போட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்காலிக கடைகள். ஒரு சில கடைகள் தான் திறந்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கச்சான் கடைகள் தான் திறந்துருக்குது. நல்லா ஃபேன்சி ஐட்டங்கள் விற்கிற ஷாப் இருக்குது பாருங்க. சும்மா மழை கைஸ், விடியிலேருந்து தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருந்தது. இப்போதான் கொஞ்சம் மூஞ்சி இருக்குது. திருப்பி மழை வரும்போது தான் கிடக்குது. இது பருத்துறை ரோட் பாருங்க. அப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை தான் போக போகிறோம். உரல் எல்லாம் இருக்குது பாருங்க. உரல் அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா அந்த சுளகுகள் அந்த ஐட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் போனோம்னா நல்லூர் பின்வீதிக்கு போகலாம். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் தொடர்ந்து பிரட்டி அடிக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் எதிர்பார்க்கிற உண்மை அந்த மழையில ஆட்கள் வந்து பிரட்டி அடிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து பக்தர்களை பாருங்க பிரட்டி அடித்து போய் கொண்டிருக்கிறேன். பக்தர்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பெண்கள் எல்லாம் அடி அடிக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒரு சில கடைகள் இப்பதான் திறந்து கொண்டிருக்கிறோம். இங்கால பக்கமும் இந்த இடத்துல பூமாலைகள் எல்லாம் விற்கிறத நாங்கள் காணலாம். அர்ச்சனை பொருட்கள் விற்கிறதை காணலாம். இந்த இடம் ஒரு பக்தி மயமாக காணப்பட்டு கொண்டிருக்குது. கடைகளை திறந்து இதில் சாம்பிராணி புகையெல்லாம் காட்டுற காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மழை எப்படி இருக்கு?
மழை நல்லா இருக்கப்போ இன்றைக்கு சரியான மழை. இவ்வளோ நாளை அப்புறம் இன்றைக்கு தான் மழை பெய்யுது. நான் தாராளமாக பெய்திருக்கு இன்றைக்கு.
முருகன்டா புதுமை என்ன?
முருகன் புதுமை தான், அது சொல்ல தேவையில்லை. முருகன் புதுமை. ஒரு நாளும் சுண்டல் கிடைக்குது.
ஆ
காலம்புறையில் இருந்தேன், இருந்துட்டு சாப்பாடு மத்தியானத்தில் எல்லாம் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கு கடவுளே.
ஆ
இந்த முருகன் செயல் தானே இல்லை. நான் வீடு பக்கத்தில் இதுதான் வீடு, எங்களோட வீடு தான்.
ஆ ஓகே ஓகே. ஆஹா,
அப்போ இதில் பொழுதுபோக்குக்கு வந்து நிற்கிறது.
அந்த மழை தானே நல்லா இருக்குமே அப்படியா வந்து நிற்க.
ஓ, பொழுதுபோக்குக்கு வந்து நிற்கிறது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன பக்தி மயமா நிற்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், பக்தி பக்தி முருகன் பக்தி தானே ஐயா.
ஆஹா, என்ன மாதிரி மழை இருக்கு?
ஓ, மழை இந்த நல்ல மழை பெய்யுது இன்றைக்கு முருகன் அருளால். முருகன் கொடியேறினா ஒரு கொண்டாட்டம் தான்.
ஊருக்கே ஒரு கொண்டாட்டம் தான் என்ன?
ஊருக்கு என்ன உலகத்துக்கே கொண்டாட்டம்.
ஆ,
முருகன்.
அப்போ ஐயா என்ன வேடிக்கை வலிக்கிட்டு வந்தாச்சு.
ஓம் ஐயா, தெரியாதா? இங்கே இந்த கண்ணன் தாகசாந்தியில் நல்ல பால் கோப்பி கொடுக்குறாங்க, சுண்டல் கொடுக்குறாங்க.
ஆ,
இந்த முருகன் பாட்டு போகுது. என்ன
என்ன விடிய நீ சமைக்கத்த வேணாம் கொஞ்ச காலத்துக்கு அப்ப.
ஓ சமைக்க 25-30 நாளாக சமைக்க தேவையில்லை, எல்லாம் முருகன் அருளால் போயின்னு இருக்கு.
அதானோ. ம் ம் ம். சரி ஐயா, என்ன ஓகே ஓகே சரி.
நன்றி என்ன.
இதில் ஒரு தாக சார்ந்த நிலையம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சுண்டல், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பால் கோப்பிலாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அங்கே தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். நல்லா பாட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். நல்லா பக்தி மயமாக இந்த இடம் இருக்குது பாரு.
ஐயாட்ட ஒன்று.
தொடர்ந்து இதில் சுண்டல் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து சுண்டல் கொடுக்குறீங்களா? என்ன ரீசன் ஐயா?
இது நல்லூர் திருவிழாவுக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஒரு வருஷமும்.
ஒவ்வொரு நல்லூர் திருவிழாவுக்கும் 25 நாளும் காலமே கோப்பியும் சுண்டலும் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ
அது நாங்கள் 9 மணி வரையும் முடியும் வரையும் கொடுப்போம்.
ஆ ஆஹா,
தாராளமாக கொடுக்குறோம். இங்கே ஒரு கார் ரெண்டு பேரும் முடியல தேவையானது எல்லோரும் தாராளமாக கொடுத்துட்டு வரோம். நீங்களானே பார்க்குறீங்களானே?
அதானோ.
நாங்கள அன்னதானம் 7, 8 மற்றது கொடியேற்றதும் கொடுத்து நாங்கள்.
அன்னதானம் எல்லாம் கொடுத்துறீங்களா? ஆக்கமேன?
இனி 22ஆம் தேதியில் இருந்து 18லேருந்து 22 வரைக்கும் தீர்த்தம் வரைக்கும் ஒரே அன்னதானம். அன்னதானம் அதோட அன்னதானம் மட்டும் இல்லை, சாப்பிட்டு முடிஞ்சு போய்க்கு அவைக்கு ஒரு பார்சலும் கொடுக்குறது. வடை பாயசம் வாழைப்பழம் அதெல்லாம் கொடுத்து ஒரு பார்சலும் கொடுக்குறது. பயங்கரமான அன்னதானம் இங்கே நடக்குது.
அதை யாரு ஐயா? கண்ணன் தாவசாந்தி என்ன போட்டப்பட்டு?
கண்ணன்ன்றது இந்த உரிமையாளர்ன்ற மகன்.
ஆ
அவர் கொஞ்ச காலத்துக்கு முன் இறந்துட்டார்.
ஆ
அவற்றை நினைவாக தான் இது நடக்குது.
ஆ
பட் இந்த பந்தல் இனி இப்போ பெர்மனெண்ட்டாக இதில் இருக்க போகுது, இது கலட்டுறது இல்லை.
ஆ
அதை அரசாங்கத்தில் பெர்மிஷன் எடுத்து பெர்மனண்டாக இருந்து திருவிழா, நல்லூர் திருவிழா நடக்கிற அத்தனை திருவிழாக்களும் வேறு வேறு விசேஷ தினங்களுக்கும் அன்னதானம் நடக்கும். இந்த கந்த சட்டி விரதம் 6 நாளும் அன்னதானம், சாப்பாடு, இரவில் சாப்பாடு எல்லாம் கொடுக்கும். ஓனர் வந்து அவர் லண்டனில் இருக்கிறார், லண்டனில் பிஸ்னஸ் செய்கிறார், அந்த மாதிரி அதில் இருக்கிறார். மற்ற பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்குது. ஒரே ஒரு மகன், அவர் தான் செத்தவர்.
வருஷம் வருஷம் வந்து போகிறவரா? வந்து போகிறவரா? வருஷம் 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 வந்து போகிறவரா?
விளங்கலை. ஓமம் வருஷம் வருஷம் வந்து ஒடியத்துக்கு வருவார். 2-3 நாள் நின்று போயிட்டு பிறகு தேருக்கு 18ஆம் தேதி வருவார்.
ஆ ஓகே.
வந்து 20 நாள் முழுக்க நிற்பார். அவரை நீங்கள் சந்திக்கலாம். இது டீ நாங்கள் காலை 6 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் வேறு வேறு கொடுப்போம்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் வருவீனம்?
கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 அந்த மாதிரி வரும்.
3,000 4,000 பேர்.
ஆஹா,
எக்கச்சக்க சனம் வந்து கொண்டே இருக்கும்.
சரி ஐயா, சரியா. பாருங்க, தொடர்ந்து இங்கே சுண்டல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பால் கோப்பி கொடுத்து கொண்டு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு அழகான ஒரு அற்புதமான இடம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பந்தல் ஒன்று போட்டு வச்சுக்கேன். இனி பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் தொடர்ந்து இருக்குமா. இப்படியான சமூக சேவைகளை செய்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, தண்ணி டப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. இதில் தேவையான ஆட்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உணவின்றி யாரும் இருக்கக்கூடாது, யாரும் தாகத்தோடு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த மழை குளிருக்கு இப்போ நாங்கள் பால் கோப்பி குடிக்க வேறு லெவலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சுண்டலும் பால் கோப்பியும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த மழை குளிருக்கு நல்ல சாப்பாடும் அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டு பந்தலம் போட்டிருக்கணும். ஸோ மழைன்னா கூட கவலைப்பட தேவையில்லை. மழை வெயில் என்ன அடித்தாலும் இங்கே இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறோம். சுட சுட ஆவியெல்லாம் பறக்குது வேறு. அதே மாதிரி குளிருக்கு வேறு லெவல் காய்ஸுங்க.
சாப்பாடெலாம் பிரச்சனை நல்லா கொடுக்குறாங்க.
ஆ
சாப்பாடுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா நல்லா கவனிக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே வந்து கல்யாண சாப்பிட தான் கொடுப்பாங்க அந்த ஐயா.
ஆ கல்யாண வீட்டு சாப்பிட மாதிரி கூட இப்போ நம்ம ஆஹா
ஓ, நாங்களே போட்டு நாங்களே சாப்பிட்லாம்.
ஆ நல்ல வசதியெல்லாம் இருக்கு.
நல்லா கவனிப்பாங்க.
அப்படி என்ன நல்ல இதாக தான் செய்யணும் என்ன.
ஆ ஓ, நல்லா இதாக தான் செய்கிறாங்க.
ஆஹா, இது மாதிரி கொடை தானே என்னென்ன.
ஓ.
ஓகே, நன்றி ஐயா. இப்போ தொடர்ந்து நாங்கள் சுண்டலும் சாப்பிட்ற டீயையும் குடிச்சிட்டு போய் கொண்டிருக்கிறோம். மழை பாருங்க, தொடர்ந்து இப்பயும் தூரி கொண்டு தான் இருக்குது. இவர் எங்களை சொந்தம் தானே, ஆளை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க.
நேற்றுக்கா செட்டி தெரு, நல்லூர் செட்டி தெரு.
இந்த இடத்துக்கு என்ன பேர் சொல்றது? நல்ல செட்டி தரேன்.
இது கிருஷ்ணமாட்ட தோட்டத்தை பார்க்க போகிறீங்களா?
யாரு கிருஷ்ணகுமார் வந்து?
கிருஷ்ண உங்களோட பேனில் போனீங்களே பேலாசம் கோயிலுக்கு.
ஓ ஓ ஓ, அது தோட்டம் வச்சுக்கிறேங்க.
இந்த இந்த அதில் அவர் வேண்டி இருக்க எங்களோட பெரியம்மா தான் வேண்டி விட்டோம் அந்த காணி.
ஆ
உங்களோட யாரு ஓ புள்ளியம்மா காண்டு பவானி அது காணி இந்த இதில் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே, பார்த்துட்டு போவோம் என்ன.
ம்
ஆஹா. நல்லா தான் இருக்கு தோட்டம்.
ஓ பைத்தங்க.
ஆஹா. டவுனுக்குள்ளே காணியாக வாங்கி ஆள் தோட்டம் செய்யுதா?
ஓ
இல்லை காணியெல்லாம் எவ்வளோ போகுது?
இதில் 3 கோடி ஒரு பரப்பு.
பரப்பு 3 கோடி என்ன?
ம் ம் பைத்தை வச்சிருக்கு, கத்தரி கிடக்கு, வாழை,
ஆஹா. பைத்தேன்னு. ஆஹா. ஓகே ஓகே. இது ஒரு சந்தோஷம் தானே என்ன?
ஓ தென்னம்பிள்ளை நிற்கு, பாக்கு மரம் நிற்கு.
ம். நீங்கள் காணியெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்களா?
எடுத்து கொடுக்குறது காணி.
ஆஹா. உங்கள் கண்டாக்ட் நம்பரை சொல்லுங்க.
077 57 92 694.
ஆஹா.
செடி தெருவில் எடுத்து கொடுப்போம். காணி விற்கிற காணி வந்தால் எடுத்து கொடுப்போம்.
ஓகே ஓகே. உங்களுக்கு காணியெல்லாம் வேணும்னு சொன்னால் இவரை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான ஆள் தானே? Okay okay. தொடர்ந்து நல்லூர் முருகனை தரிசிக்கிறதுக்காக சிங்கள மக்கள் இந்த இடத்துக்கு வந்தோன்றதுக்கான காணலாம். நாங்கள் சாதாரணமான நேரங்களில் மழை தண்ணிக்குள்ளே கால் வைத்து போகவே அவ்வளோத்துக்கு யோசிப்போம். இந்த இடத்துல பாருங்க, பக்தர்கள் எவ்வளோத்துக்கு பக்தி பூர்வமாக இந்த தண்ணியையும் பொருட்படுத்தாமல் இதில் பிரட்டி அடித்து போயினோம்னு சொல்லி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மழையை பொருட்படுத்தா வந்தாச்சு போல.
ஓம் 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 ஓம்.
அப்போ எத்தனை மணி கிளம்பி வந்தது?
5 மணிக்கு வந்து நாங்கள் மழையில் நின்று நின்று பார்த்தோம், மழை விடுற மாதிரி இல்லை, அப்போ வந்துட்டோம்.
ஆஹா. பிரட்டியில் அடிச்சதா?
ஓ, அடிச்சு முடிஞ்சுது.
எங்கேருந்து வர நீங்கள்?
கொக்குவில்.
கொக்குவில்.
ஓ ஓ, அப்படியே காலையில் வந்துடுவோம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் விடிய கால நேரத்துக்கு வந்துடுவீங்களா என்ன? ஆஹா. வேறு தனியாக வரதா ஃப்ரெண்ட்ஸோட வரதா என்ன மாதிரி?
தனியாக வர்றது எங்களை மாமா வருவார், அண்ணா வருவார். அப்போ மாறி சில நேரம் சேர்ந்து வருவோம், சில நேரம் தனித்தனியாக வருவோம்.
ஆஹா. இந்த மலையில் பிளேட் அடிக்கும்போது என்னமா இருந்தது?
எல்லாம் முருகன் நினச்சோன்னு இருந்தால் ஒன்றும் தெரியாது, நார்மலாக அடிச்சுட்டு வரலாம்.
கொஞ்சம் முதல் நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா மேலே பிளேட்டு?
முதல் நாள் வந்து நார்மலாக கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த ஓயல்ல இருந்து செய்கிறதால கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அடிக்கிறதால பிரச்சனை இல்லை.
20 வருஷமாக பிளேட் அடிக்கிறீங்களா?
ஓ,
அப்படி நினைக்கலாம் நடக்குதா என்ன மாதிரி என்ன?
100க்கு 100% நம்பலாம். எல்லாம் கூடவே தந்துட்டாருன்னு சொல்லலாம், அளவுக்கு அதிகமாக தந்துட்டாருன்னு சொல்லலாம்.
100க்கு 100. முருகனை வணங்கி பார்த்தா தான் அந்த அருமை தெரியும் என்ன?
ஓ, உண்மையிலேயே மனசார வணங்கினீங்கண்டா கட்டாயம் தருவேன்.
அதான்
தேடி இறங்கி வார தெய்வம் முருகன் தான்.
அதான் நானும் சில நேர்த்தியில் வச்சிருக்கேன், எல்லாம் நடந்திருக்கு.
கட்டாயம் நடக்கும். நான் அதுவும் நல்லூரான்ட்டு வந்து நீங்கண்டா எப்படியும் உங்களை கூப்பிட்டே தீருவேன்.
அதான் அதான்.
உங்களை அறியாமல் இந்த ரோட்டுக்கு வந்தே தீருவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆஹா
அனுபவத்தால் சொல்கிறேன், கதைகளை கேட்டு சொல்லல, சொந்த அனுபவத்தால் சொல்கிறேன்.
ஆஹா. நெஞ்சிலே மயில்ன்ற படம் வச்ச ஊற்றி இருக்கிறீங்களா?
முருகனோட வாகனம் தானே, இங்கே ஓம் குத்தி இருக்கு.
ஆஹா.
இதுலேயும் கொஞ்சம் குத்த வேண்டிய இடங்கள் இருக்குது. அப்புறம் ஆறுதலாக குத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ 36 வயசு, 20 வருஷம் அடிக்கிறேன்.
தொடர்ந்து எத்தனை வருஷம் அடிக்கிறீங்க? 20 வருஷம் என்ன?
ஓ, 15 16 வயசு தான் அடிக்கிறேன்.
Okay okay. ஆஹா. அப்போ எந்த மழை எந்த வெயிலோ வந்துடுவீங்களா?
ஓ, ஒவ்வொரு நாளும் வந்துடும்.
ஆஹா. இல்லை மார்னிங் தான் அடிக்கிறது என் பிள்ளை.
ஓ, மார்னிங் தான் அடிக்கிறது.
ஆஹா.
பின்னேரத்தில் வந்து வேறு வேறு க்ரௌட் வந்துடும், அடிக்கிற கஷ்டமாக இருக்கும். அதால் மத்தியானத்துக்கு மேலே அடிச்சிருவாங்க.
ஓகே அண்ணா. ஓகே. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் கூட இந்த இடத்துல வந்து நிற்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய வெளிநாட்டவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
எங்கேருந்து வாரீங்க?
கோயில்.
கோயிலுக்கு இல்லை, எங்கேருந்து கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
அரியாலை.
ஆ, அரியாலை.
அரியாலை.
எத்தனை வருஷமா திறந்து வாரீங்களா அண்ணா?
நான் 15.
15 வருஷமா. மழையை பொருட்படுத்தா வந்தாச்சா?
அந்த போனாங்க.
ஒவ்வொரு நாள் முடியக்கலாம் வாரீங்களா அண்ணா? பிளேட் அடிச்சதா? ஆஹா. நெத்தியில திருநூறு ஒழுக ஒழுக இந்த மழைக்குள்ள குடையும் இல்லாமல் வாரீங்களே என்ன? ஓகே அண்ணா.
பக்தி என்ன கூட தேவையில்லை தானே.
பக்தினா கூட தேவையில்லை தானே. ஓகே அண்ணா. இப்போ தொடர்ந்து எத்தனை வருஷமா பிளேட் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
15 வருஷமாக இருக்கு.
15 வருஷமா. மழையோ இந்த குளிரோ என்னென்றாலும் முடியக்கலாம் வந்துடுவீங்களா? அப்படி தானே?
தெரியாது.
தெரியாது. முருகன் கேட்ட வரமெல்லாம் தாராரா?
நிச்சயம் தந்திருக்கிறார்.
நிச்சயமா தருவார் என்ன முருகன்?
தந்து இருக்கிறார், செயல்படுத்தி இருக்கிறார்.
அதுதான். ஓகே. Nallur முருகனை தரிசிக்கிறதுக்காக பிக்குமார் கூட இந்த இடத்துக்கு வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடியில் அதிகாலையில் இன்றைய நாளில் சிங்கள மக்கள் அதிகளவு வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.